இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபன் ட்ராக்ஸோட பாக்ஸு. ஃபன் ட்ராக்ஸ் மொத்தம் 248 பீசஸ் ஆஃப் ஜாயினிங் செட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இது பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரி ஷேப்பில் பில்ட் பண்ணலாம், ரோல் பண்ணிக்கலாம், full and full flexible type. அது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி டிசைன்ஸ்லலாம் அதை யூஸ் பண்ணலான்றதை காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம அந்த பீசஸ் எப்படி கனெக்ட் பண்ணுறது, ட்ராக் எப்படி செட் பண்ணுறன்றதை பார்ப்போம் இந்த வீடியோவில். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ரெண்டையும் பேரலில் வச்சு சின்னதாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும், ஃபிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 12 அடிக்கு நீங்கள் ஃபுல்லாக ட்ராக் மெயின்டைன் பண்ணிட்டு போகலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளெக்சிபிள், நல்லா சைடு எட்ஜஸ்லலாம் நல்லா பெண்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டிக். இது வந்து தான் பார்த்தீங்கன்னா கார் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணியிருக்காங்க. வீல்ஸு கூட டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. மேலே பவர் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. பார்த்தீங்கன்னா நியான் லைட்டில் சூப்பராக கவரக்கூடிய விதத்தில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி போடுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 AAA battery use பண்ணணும். இதுக்கப்புறம் ட்ராக்கில் எப்படி வச்சு ரன் பண்ணலான்றதை பார்ப்போம்.
டிசைன் கேம் வேறு.
ஏற்கனவே நான் ஒரு நீளமாக ஒரு ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா பில்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ட்ராக் வந்து நம்ம எந்த ஷேப்பில் வேணால் நம்ம இதை ஜாயின் பண்ணி ரன் பண்ணலாம் காரை. இப்போ நான் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் மாட்டி உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன்.
ரவுண்டாக சுற்றும். இதே இது சைடில் போஸ்ட் கொடுத்துருந்தா
இதை வந்து நல்ல ஒரு நீட் ஸ்லீக்கான ஒரு ஸ்பேஸில் வச்சு ரன் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணிருக்கனால அந்த லைட்டிங் படும்போது நல்லா ரெஃப்ளெக்டிவாக சூப்பராக பளிச்சுன்னு தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் விதமான ட்ராக்குமே சின்ன பிள்ளைங்களுக்கு.
கார் ஆன் பண்ணி இப்போ ரன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாம்பிள்ஸ் பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைய வீட்டில் சின்ன குழந்தை இருந்தால் வாங்கி கொடுங்க.
இந்த கார் டாய் வந்து நான் எது மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, டெலிபை டிவி சேனல்ஸில் ஆட் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த இதில் பார்த்து தான் நான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வருது. அவங்க 1000 ருபீஸ்க்கு என்னென்ன அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலர்ஃபுல்லான ட்ராக்ஸ் தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கிள் கார், டிரான்ஸ்பரண்ட் கார், அப்புறம் இதெல்லாம் போட்டுக்கிற ஒரு சின்னதாக ஒரு பேக் ஒன்று தராங்க.
எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, அவங்க இன்னொரு ஒரு குட்டியாக ஒரு கார் கொடுத்துருக்கலாம். ட்ராக்கில் அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணுற மாதிரி ரெண்டு கார் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது சின்ன குழந்தைங்கன்னா கன்ஃபார்மாக இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து விளாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த ட்ராக்கை ஜாயின் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா நல்ல பசில் டைப்பில் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. மறக்காமல் நம்ம வீடியோ லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.